ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ ಯಾರ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನಮ್ಮ ವೀಡಿಯೋಸ್ ನೋಡಕತಿದ್ರ ಪ್ಲೀಸ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಂಡ ಮಗಲ್ನಾಗಿರಾ ಗಂಟಿನ ಡಣ ಡಣ ಅಂತಂದ ಹೊಡಿರಿ ಅಂದ್ರೆ ನಾವು ಏನಾರ ವಿಡಿಯೋ ಹಾಕಿದ್ರ ಫಸ್ಟ್ ನೋಟಿಫಿಕೇಶನ್ ನಿಮ್ಗ ರೀ ಅದಕ್ಕೋಸ್ಕರ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಂಡ ಮಗಲ್ನಾಗ ಇರಾಗಂಟೀನೇ ಡನ್ ಡಣ್ಣ ಹೊಡೀರಿಕೆ ನಮೋನೆ ತಗೋತ್ಕೊಂಡಿಲ್ಲ ತೆಲಿಗೆ ನಡಕತಿ ಕೂಡ ಸರಿ ಸರಿ ಅಂತ ನಿಂತು ಬಿಟ್ಟು ಹಂಗ ಗಜಿಗೌರಿ ನಿಂತಾಗ சரி வா ஏமா ஏரியாத்த சரீரே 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 என்ன தோ நெச்சிராட்டதனி அணை நோடல ரெனினா ஏ என்ன மகளே யாரை வைக்கே மத்த தூக்தா தூக்கே ಹೋಗிடுதா நோ மடி தடி சனா நமூனேன் நமூனே மென்ச மென்சினம்க ಸಾಕ ಬಗ್ಕೊ ಬಗ್ಗೆ ಮ್ಯಾಂಗಲ್ಲಿ ಹಂಚಿಗೆ ಬಿಡ್ತಿದೆ ಕೈಕೋ ಅಲ್ಲಿ ಕಟ್ಟಿ ಮ್ಯಾಗ ಇಡ ಹಾಂ ಹಂಗ ಇಡುವ ಚೆನ್ನಮ್ಮ ಸರಿ ನೀನು ಆತ ಕುತ್ಕೊಂಡಿನ್ಸರ್ ಚೆನ್ನಮ್ಮ ಸರಿ ಸರಿ ಆಗೋ ನೋ ಅದೇನಂತಾರೆ ಮಾರಯ ಹಾ ಕೊಡ ಹೊತ್ಕೊಂಬ ಅಂದ್ರೆ ಏನು ದೊಡ್ಡ ಗುಡ್ಡನ ನೀವುಕೊಂಬತ್ತ ಮಾಡೋಕತ್ತಿ ಬಿಟ್ಟು ಪಾಯ್ ಅಂದಣ್ಣ ಶಂಕ್ರಮ್ಮ ಇಡುವ ಅಲ್ಲಿ ಕಟ್ಟಿ ಮ್ಯಾಗಿಡ ಹಾ ಹಂಗ ಇಡ ಮತ್ತಲ್ಲಿ ಒಳಗ ಹಂಗ ನೀವು ಉಕ್ಕೊಂಡು ಹೋಗತ್ತೆ ಕಾಯಿಲೆ

ಹೇಳಾಕತ್ತ ನೀ ಮೆಣಸಾಕ ಇಳಿಸ್ಬರೇ ಇಳಿಸ್ಬೋಲೆ ಮೆಣಸಾಕೆ ಇಳಿಸ್ಬೋಲೆ ಏ ಶಂಕರಮ್ಮ ಅಂತಂದು ಹಿಂದ ಹೊತ್ಗೋಲ್ ಕೊಟ್ಕೋತಾನ ಇದ್ರೆ ರಮ್ಮನ ಕೆಡಬೇ ಬಿಟ್ಲ ಇವಾ ಕೆಡವೆ ಬಿಟ್ಲೆ ಹಿಡಿತನ ನೋಡ ಏಕ ಚೆನ್ನಮ್ಮ ಕೊಡ ಹೊಡೆದ ಚೂರು ಮಾಡಿಲ್ವ ಚೂರು ಮಾಡಿಲ್ಲ ಮತ್ತೊಂದು ನೂರ ಐವತ್ತು ರೂಪಾಯಿ ಇಡ್ಬೇಕಲ್ವ ಆ ಹೇಳೇನಿ ಹೋಗಬೇಕಾರು ಹೇಳಿ ಕಷನಿ ಮೆಣಸಾಕ ತೊಂಬ ಶಂಕರವ್ವ ಕೊಡ ಹೊಡ್ದಿದೀ ಮೆಣಸಾಕ ತೊಂಬ ಇಲ್ಲಿ ಬಂದಾಗ ಹೆಸರಿ ಹೇಳಿದೆವನ ಏ ಗಿಬುಲಿ ನೀನ ನೋಡಿದಿಲ್ಲ ಒಂದ ಇವತ್ತು ಸರಿ ಹೇಳಿದೆ ஏன் சரி நோடல ஏன் வடித்தன நோடா கூட நோட நோட கூட ஏன்வா நானே கூட அதுக்காக்க நீ சரிவே சரிவே சரி அந்த சரிவோல் உணக்கமா சக்கரமா ಏ ಯಾತಿಯರ ನೋಡ್ರಿ ಹೊರಗಿಡದ್ರಿ ಮಿನ್ಸಾಕತ ಕಟ್ಟಿಮ್ರಿ ಅಂತಂದ ಹೇಳಾಕತಾನಿ ಅಲ್ಲಿ ಹಿಂಗ ಹೇಳೋದ್ರಾಗ ರಾಮನ ಕೆಡವೆ ಬಿಟ್ರಿ ಯಾವ ನಾ ರೀ ಏನ್ ಮಾಡ್ಲಿ ವಯ್ವಾ ಚೆನ್ನಮ್ಮ ನಾನ್ ಹೇಳ್ಬೇಕಂತ ಇವ್ವಾ ಹಿಂಗ ಹಿಂಗ ಇಳಿಸ ಹೋದೆ ಅದ ಜರ್ತಾ ಜರದ ಬಿತ್ತು ನಾನ್ ಏನ್ ಮಾಡ್ಲಿ ಏನಂತ ಚೆನ್ನಮ್ಮ ಏನಂತ ಅದ್ರದ್ದೆ ಆ ಹೇಳ ನೋಡ ಗಿಣೀ ಗಿಡದಂಗೇಳ್ ಕೆಡವಿ ಗಿಡವ್ಲೇ ಕೊಡ ಕೆಡವಿ ಗಿಡವಿ ಅಂತಂದು ಹೇಳೋದ್ರಾಗ ಅಲ್ಲಿ ರಾಮನ ಕೆಡವೆ மா ஒ தள்ளி நோடனி எதிராங்க் ரேமித்த நோட் நோட வடகேத்தீனே நோட சீல்பிட்டாட்டி அதுக்கங்க உச்சி குடி துமித உச்சோஸ் ஒழுக ஆஹ் இதை அவ ப்ளாஸ்ட் மர்த்தவல்ல கொட்டபுட் சும்னா அய்யா எந்த கொட இவ ஆஹ் ஆகித் கொட தகண்டி கே கே ஏன் அடக்கு நாஸுகாய் நாசுகாயி கைய கத்திரை கத்திரை நம்ம சேக்கிரி கத்திரை அதாவது ஏன் தோண்ட்ரம்பி நாசு ஏன் இழக்கோதே அது பித்தாரி கத்திரகாய் தோம்பரி தோம்பிர் நானும் தரங்கட் இன்னொந்தி தோண்ட்ரோல் ஐத்தியார்தோண்ட்ரில தோடவ ஆஹ் ஏன் பல்லாரி தோட்டாரி ஓடல்ல ஓடல்ல ஒடல்ல ஓடல்ல நோட ஏ பிரீம நீன இவா இன்னும் தான் கொட ஓடல கொட ஓட்ல கொட ஓடல்தான் நான் ஏன் ஓடன்னா இங்க தெளிம்திங்க தோண்ட இல்வாக்கு நோட ஆஹ் ஜரக்கிடு ஆஹ் ஏன் நோடு கஸ்கோக்கிளி ஒடா விட்ட தேரங்கல ஆஹ்ல இது தின் கொரியாத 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 கொரியாதீரா கொடா கொடுமா இது சும்னி அது கட்டி பிடி தோம்புல நோடன சுட்ட ஆஸ்தானி அத்தன ஆஹ் நோட் நூறு ரூபாய் எம்பத் ரூபாய் கொட்ட வர்த்தவி ரூபாய் கொட்டாட் ಚುಮನಿ ಕೊಡ್ಬೇಕಂತ ಕಡ್ಡಿ ಪಿಟ್ಟಿ ಕೊಡ್ಬೇಕಂತ ಈ ಕೇಸ್ ಹುಟ್ಟ ಹಸ್ತ ಅಂತ ಮತ್ತೆ ನಡಿ ನಡಿ ಇತ್ಲಾಗ ನಡಿ ಅವ ಮುರ್ಕಾ ಬಜೀರ ಬರ್ತಾರಲ್ಲ ಅವ್ರಿಗೆ ಹಾಕಿ ರತ್ನ ಚೆನ್ನಮ್ಮ ಮತ್ತೆ ಸುಟ್ಟ ಮತ್ತೆ ಕೈಗೆ ಸುಟ್ಟು ಅಂತ ನಿಮ್ಮತ್ತಿ ನಿಮ್ ಮತ್ತೆ ಅದನ್ನ ಅದನ್ನ ಬಿಟ್ಟ ಇದನ್ನ ನೋಡೋದಾಗಿತ್ತ ಅದು ವಾಯ್ ವಾಯುರ ನಮ್ಮ ತೀರ ಒಂದು ಮಾಡಕ್ ಹೋಗಿ ಎರಡ್ ಮಾಡ್ತಾರ ತಮರಿ ಇಲ್ಲ ಕೊಡ ತಮರಿ ಬೇಡ ಬೇಡ ಮುರ್ಕಾ ಬಜೀರ್ಗೆ ಹಾಕಾನೆ ಅದೇ ಆ ಅದೇ ಪಿಲಾಸ್ಟಿಕ್ ಆದ್ರೆ ಹತ್ಕೊಂತೈತಿ ಇದೇ ಪೈಬರ್ ಅಲ್ಲ ಹತ್ಕೊಂಡ್ ஏன் ஹாக்கிதிரா தம்மரியாதே இடுக்கொண்டுங்கிலாப் அந்த மூப்போட பர்த்தவ தோண்ட்ர தம்பர்த்தி கொடுக்கல நீங்க இன் கொடன முருகாஜீர் அக்கியாடி தோம்பு இத்த பிளாஸ்டிக் சரி ஒட் தைத்தல அதன்தோமில் சும்னினாங்க முருகாஜி இன் கொடானே உச்சி துபாத்தேவ ஆஹ் அதுசந்தின் அலகத் தான் உச்சி குடி தும்பி சரி தோம சூட்டாஸ் மூவத் ரூபாய் கொடுன்னு நோடு நம்ம ஆஹ் ஜீரிகிடு அந்த சூட்ட நோடு எந்த ஜுத்துவ ില്ല തമ്മരിസ്തര ശങ്കരോന ആ അല്ലേ ഒളിന്ന இல்ல முல்ஜி அவ்வளோ தெலிஹிடிசிட்டு அன்த்தார்தி ஆஹ் இல்லைவ மத்தவ் அவ்ளோ மனுஷர ஜீவனே இட்ரிவா தமிழ் அந்த அட் காசி கடத்தப்பா இது ஓத்தல்ல அது இதே பார்க்கணி நோடு கெட்டு விட்டவ இவ அல்லா அல்லா பங்காரூர்வ இவ்ணா ஆஹ் அந்த தோண்டி ரூபாய் கூட அந்த அல்ல அது அந்தியா நோட் கூட கொட அல்ல ஆஹ் மாவ மா தோனிதோடாய் கொட்ட எடுக்க தோண்டத இன்னொட நம்ம இல்ல நின் தெளி சிட்டு பட்ட அத்தொழி அடக்கி சோசிட்டே நம்மத்தி சபஸ்கி பல்யாரு மாத்த ரொட்டி மணி விஷய சபஸ்கி பல்யா தின்ங்க சரி அட இல்ல கட்டக்கட் சேனே அவ்வளவு கொட்டித்தோனும் தடிப்பை இல்லவா இவா அதுக்கே ஆச்சாச்சே நம் நோடனே ஆனந்த நான் கொட்டினாங்க கட் ஆ மத்திண்ட மலிமலி மத்த நோடப்பா இவ்ரி தாய் மகள இல்ல அந்த பிளான் மதிக்கி ஆஹ் அச்ச அச்சாச்சேங்க அந்த நோடனே ஆஹ் ஆச்சாச்சி மம்மீ நோடனே ஆங்க மம்மீ ரிங் ஆகத்தி ஆங்காங்க இன்னும் எத்தவர்டு மம்மியா ஆ எத்தரி எத்தர அங்கே ஃபோன் ஹச்சுபுட்லேந்திர டப்னே எத்தி பண்ண அவர போனே பரே பரே இத்தவ அவரு ஏ ஆ தடி நோட நீ எத்திவி ஆஹ் இன்னொருத்தி இன்னும் எத்திலே கட் கட்ட மாத்த நீா நம்பர் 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 கொட்டினா ஏன் ீட்ட தங்கி தாழியா கேல தாழ நோடன முந்த பாத்தி கிடைக்க நீனாட்டி நோட் தடி எர டிராய் மால டிராய் நோடன ஆஹ்னா எத்தீரு எத்தீர்னா ஆஹ் ஏன்வா இன்னொந்த எத்தானே அல்ல பாம்பர் கொட்டி பனீனா அவரு எத்தா எத்தி அலோ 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 அந்த ஆடுகன் நம்பர் கூட உடுகி மாத்தாடு அந்த பைத நம்பர் இஸ்க்கொண்டா ஹுடுகுந்த ஆம்பர் கொட்டாந்த நம்பர் அந்த ஏன்வனி நோட் உடுகந்த நம்பர் அந்த கொட்டாளி டிங்குபிள் எத்தா அலஹ்தா இவத்த ನಿಂತ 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 ಕಾಲ ಮಣಕಾ ಚಿಪ್ಪು ಹೋಗೋ ನಾನು ಕೂತು ಬರಬೇ ಮಮ್ಮಿ ಯಾಕ ನಿ ತಗೊಂಡಿ ಅನ್ನದೇ ನಿನ್ನ ಬಯಗೆ ಒಂದ್ ಮಾತೆ ಬರಲ್ಲ ಏನಿಲ್ಲ ಆ ಯಾ ತಂತ ಬಡಡಬೇಕು ನಾನು ಇರಕೋಬೇಕೆ ಇದೇ ಬಡಡಡಿ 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 ಸಹಾಯದ ಬಂತ ನಾನು ತಕ ಹಯ್ಯ ಏನು ಮಾಡ್ಲಿ ನಾನು